الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام عند الله بعد رمضان شهر الله المحرم. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்து உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, நாம் இப்பொழுது ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கின்றோம். இஸ்லாமிய ஆண்டின் தொடக்கம் முஹர்ரம், ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி ஹதீஸ் நூல்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய மாதம் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அத்தகைய மாதத்தின் பல்வேறு சிறப்புகள் அதிலே இருக்கின்றன. ஆண்டின் தொடக்கம் குறித்து, ஆண்டுடைய மாதங்களின் எண்ணிக்கை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே அத்தௌபா என்ற அத்தியாயத்திலே குறிப்பிடுகின்றான். இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலேயே அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஆண்டின் ஆண்டுடைய மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு.
அப்ப ஆண்டின் மாதங்கள் எத்தனை? பன்னிரண்டு அப்படிங்கிறது அல்லாஹ் தஆலா நிர்ணயம் செய்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் அதுல மின்கா அர்பாத்துன் ஹுரும், அதுல நான்கு மாதங்கள், நான்கு மாதங்கள் கண்ணியமானவை. அந்த கண்ணியமானவைன்னு சொன்னா அந்த நான்கு மாதங்கள் போர் செய்யக்கூடாது. மற்ற நாட் மற்ற நாட்கள்ல மற்ற மாதங்கள்ல போர் செய்து கொண்டால் செய்து கொள்ளலாம். ஆனா இந்த நான்கு மாதங்கள் கண்ணியமானது, அதுல வந்து போர் செய்யக்கூடாது. போர் தடை செய்யப்பட்ட மாதங்கள். அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்ற போது மூன்று மாதங்கள் தொடர்படியாக தொடர்படியாக வருகின்றன. அதாவது துல் காதா, துல் ஹிஜ்ஜா, அதுக்கப்புறம் முஹர்ரம், அதன் பிறகு ரஜப், ரஜப் மாதம். இந்த நான்கு மாதங்கள், மூன்று மாதங்கள் தொடர்படியாகும், இடையில ஒரு மாதம் ரஜப் மாதம். ஆக இந்த நான்கு மாதங்கள் கண்ணியமானவை. இதுல வந்து போர் செய்யக்கூடாது, இபாதத் செய்வதற்கான காலம் இதிலே இருக்கிறது. ஆக அந்த அடிப்படையில நான்கு மாதங்கள் கண்ணியமானவை என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலேயே சொல்லி காட்டுகின்றான். அதுல ஒரு மாதம் தான் இந்த முஹர்ரம் என்ற மாதம். இந்த முஹர்ரம் மாதத்திலே பல்வேறு நன்மைகள் நடந்திருக்கின்றன. பல்வேறு நபர்களை, பல்வேறு மனிதர்களை, நபிமார்களை அல்லாஹு தஆலா காப்பாற்றியிருக்கிறான், மன்னித்திருக்கின்றான். இப்படியான பல்வேறு நிகழ்வுகள் இந்த ஆஷுரா என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த மாதத்திலே செய்யக்கூடிய செயல்கள் என்ன, செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடாதவை அப்படின்னு பார்க்கின்ற போது இந்த மாதத்தை சில பேர், அதாவது ஷியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் துக்கமாக அனுஷ்டிப்பார்கள். இதை வந்து துக்கமான மாதமாக மேற்கொள்வார்கள் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. துக்கம் அனு அனுஷ்டிக்க வேண்டிய எந்த கட்டளையும் நமக்கு கிடையாது. பொதுவாக ஒரு மனிதர் இறந்து விட்டால், நம்முடைய குடும்பத்தில் ஒரு மனிதர் இறந்து விடுகிறார், சகோதரர் இறந்து விடுகிறார், தந்தை இறந்து விடுகிறார், அதுக்கு மூன்று நாட்கள் தான் துக்கமாக இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு நார்மல் இயல்பு நிலைக்கு வந்துவிட வேண்டும். அதே நேரத்தில் பெண்களை பொறுத்தமட்டில் பெண்கள், ஒரு பெண்ணுடைய கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த பெண் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் வரை துக்கம் மேற்கொள்ளலாம். அதாவது இத்தா என்ற அடிப்படையில் இத்தா என்ற அடிப்படையில் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் அவங்க வந்து துக்கமாக, அதாவது மிக அதாவது அலங்காரம்லாம் செய்து கொள்ளாமல் அவர்கள் இருப்பது, இதுதான் வந்து இத்தா. அந்த அது வந்து கணவனை இழந்த பெண்ணுக்கு மட்டும்தான். அது போக மற்ற அனைவருக்கும் மூன்று நாட்கள் தவிர அதிகமாக அவர்கள் துக்கமாக இருக்கக்கூடாது என்ற இறை அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை நமக்கு இருக்கிறது. இதுல நமக்கு ஒரு செய்தி, ஜைனபு பின்த் அபி சலமா அந்த சஹாபி பெண்மணி நமக்கு ஒரு செய்தியை சொல்கின்றார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய தந்தை இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க அந்த நேரத்துல சிரியாவில் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு செய்தி கிடைக்குது, இது மாதிரி உங்களுடைய தந்தை இறந்து விட்டாங்க. அவங்க துக்கமாக இருந்தார்கள். அதுக்கு பிறகு மூன்றாவது நாள் மக்கள் மத்தியில வந்து ஒரு அதாவது மஞ்சள் நிறத்தில் உள்ள ஒரு வாசனை திரவியம் அதை எடுத்து தம்முடைய க கன்னத்துல பூசிக்கொள்கின்றார்கள். பூசிக்கொண்டு அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தந்தை இறந்து விட்டார், அதனால இதெல்லாம் வந்து எனக்கு தேவையில்லை, இருந்தாலும் நான் இதை இப்போது பூசிக்கொள்வதற்கான காரணம் என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மூன்று நாட்களுக்கு மேல யாருக்காகவும் துக்கம் மேற்கொள்ளக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் என்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கு பிறகு நான் இப்போது இந்த மஞ்சள் திரவியத்தை, வாசனை திரவியத்தை நான் பூசிக்கொள்கிறேன் என்று உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆக இந்த செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மக்களுக்கு முன்னால் தாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்ற செய்தியை மக்களுக்கு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆக இது ஒரு மிக முக்கியமான செய்தி. ஒருவரின் இறப்பிற்காக ஒப்பாரி வைப்பது ஒப்பாரி வைப்பது சட்டையை கிழித்துக் கொள்வது இதெல்லாம் வந்து கூடாது, இஸ்லாமிய மார்க்கத்துல தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை சொல்றாங்க. ஒரு மனிதர் அந்நாய்ஹா இதா லம் தத்து கபல மௌத்திஹா துகாமு யௌமல் கியாமா வாலைகா சிர்பாலு மின் கத்திரான் வ திர்வு மின் ஜரம். ஒருவர் இறந்து விட்டார், இறந்து விட்டதற்காக ஒப்பாரி வச்சு அழுதிருக்கிறார் ஒரு பெண்மணி. அந்த பெண் இறந்து போவதற்கு முன்னால் தௌபா செய்யவில்லை என்றால், தௌபா செய்யாமல் மரணித்து போய்விட்டால் அவனுக்கு நாளை மறுமையில எழுப்பப்படுகின்ற போது அவனுக்கு தார் தார் இருக்குல்ல, ரோட்ல போடக்கூடிய சாலை போடக்கூடிய அந்த தார், தாரால் ஆன ஒரு ஆடை ஆடையும் அதே போல சொறி சிரங்கு உள்ள ஒரு ஆடையும் மேலாடையும் அவனுக்கு அணிவிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு கடினமான தண்டனை அந்த பெண்ணுக்கு வழங்கப்படும். ஆக ஒப்பாரி வைத்து அழக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதை தடை தடை விதித்திருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றும் சில பேர் வந்து அதிகமான அன்பு கொண்டவர் அன்பு கொண்டவர் இறந்து விட்டால் அவருக்காக அழுகிறது, சத்தம் போட்டு அழுகிறது வந்து இன்னைக்கும் நடக்குது, சில கிராமங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அது தடை செய்யப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அவ்வாறு அழுவதற்கு, சத்தம் போட்டு அழுவதற்கு, ஒப்பாரி வைப்பதற்கு இடமில்லை.
இன்னொரு செய்தியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்னா இஸ்னதானி ஃபின்னாசி ஹுமா பிஹிம் குஃப்ருன் அத்தானு பின் நஸபி வன் நியாஹத்து அலல் மையித். முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அதாவது இரண்டு செயல்கள் இருக்கின்றன, அவை குஃப்ருக்கு மனிதனை தள்ளிவிடுகிறது. அதாவது இறை மறுப்புக்கு, இறை நிராகரிப்புக்கு ஒரு மனிதனை தள்ளிவிடுகிறது. அந்த இரண்டு செயல்கள் என்ன? அத்தானு பின் நசபி வன் நியாஹத்து அலல் மையித். அதாவது சண்டை ஏற்படுகின்ற போது அவனுக்குள்ள அடிச்சுக்கிறது அல்லது அவனுக்குள்ள பேசிக்கொள்வது தாண்டி அவனுடைய குடும்பத்தை, குடும்ப பாரம்பரியத்தையே திட்டுறது. உன்னுடைய குடும்ப பாரம்பரியம் தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லி கடினமாக அந்த குடும்ப பாரம்பரியத்தை குறை சொல்வது, திட்டுவது, இது ஒன்று. இரண்டாவது, இறந்து போனவருக்காக ஒப்பாரி வைத்து அழுவது. இந்த இரண்டு செயல்களும் குஃப்ருக்கு ஒரு மனிதனை இட்டு செல்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே இது தடை செய்யப்பட்ட ஒரு செயல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்று அதாவது ஷியாக்கள் ஆ யா அலி யா ஹுசைன் என்று சொல்லிக்கொண்டு தம்முடைய நெஞ்சிலே அடித்துக் கொள்கின்றார்கள். அதே போல அவங்களுடைய பெண்கள்லாம் வந்து வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே இருந்து அவர்களை அடித்துக் கொள்வார்கள், ஒப்பாரி வைத்து அழுவார்கள். இதெல்லாம் வந்து நடக்கும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்திலே இவையெல்லாம் தடை செய்யப்பட்டவை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சோர்களே, இது போல பல்வேறு செய்திகள். சில பேர் ஆடையை கிழித்துக்க, அப்படியே ஆடையை கிழித்துக்கிறது, அல்ல பாக்கெட்டை அப்படியே கிழிச்சுக்கிறது, இது மாதிரியெல்லாம் வந்து செய்வாங்க. அறியாமை காலத்துல அந்த செயல்களை எல்லாம் செய்து வந்தார்கள். அப்ப அது மாதிரியான காரியத்தை யாரும் செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்ப ஒரு போர் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம், போருக்காக மற்றவர்கள் எல்லாம் சென்றிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற போது அதிலே ஜாபர் இப்னு அபி தாலிப், அப்துல்லா இப்னு ரவாஹா, அதே போல இப்னு ஹாரிசா, இது போன்றவர்கள், இது போன்ற சஹாபிகள்லாம் வந்து ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள் போர்க்களத்துல, மூத்தா போர்க்களத்துல. அந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு வருகிறது. அந்த நேரத்துல ஜாபர் இப்னு அபி தாலிப் அவங்களுடைய மரணத்தை கேட்டு அவங்களை சார்ந்த அந்த குடும்ப பெண்மணிகள் எல்லாம் ரொம்ப அழுகின்றார்கள் அழுகின்றார்கள். அப்படி அழுகின்ற போது அதை தடுப்பதற்காக, அதாவது சத்தம் போட்டு சத்தம் போட்டு அதிகமாக அழுகின்றார்கள். அப்போது அவர் வந்து சொல்கின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தெரிவி மாதிரி இந்த செய்தியை கேட்டு எல்லாம் சத்தம் போட்டு அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நீ அமைதிப்படுத்து, சென்று அவங்கள அமைதிப்படுத்து அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அவர் திரும்பி வர்றாரு, அவங்கள என்னால் அமைதிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது தடவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போய் அவங்கள தடு, இவ்வாறு செய்யக்கூடாது அப்படின்னு அவங்கள தடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. அப்பவும் போய் அவரு தடு தடுக்கிறாரு, முடியல. மூணாவது தடவை வந்து சொல்றாரு, என்னால முடியல, எனக்கு கட்டுப்பட மறுக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போது மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது அஃபுவாஹி இன்ன மினத்துரா, நீ சென்று அவருடைய வாயில மண்ணை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கோபத்தோடு. அது அந்த அளவிற்கு மிக கடினமானது, மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவருக்காக ஒரு நம்முடைய குடும்பத்துல நெருங்கியவர், நெருக்கமானவர் இறந்து போய்விட்டார்னு சொன்னால் அதுக்காக ஒப்பாரி வைத்து அழுவது, சத்தம் போட்டு அழுவது இது கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப அதைத்தான் இந்த ஹதீஸ் மூலம் நம்ம தெரிந்து கொள்கின்றோம். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகை சுயமாக, அதாவது தன்னை மீறி வரக்கூடிய அழுகை, அந்த அழுகை வந்து ஒரு மனிதனுடைய அன்பினால் அன்பினால் ஏற்படக்கூடியது. அந்த அழுகையை சத்தமே இல்லாம அமைதியாக அழுகக்கூடிய அழுகை, கண்ணீர், அது மாதிரியான அழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்யவில்லை. அது வந்து ஒருவனுடைய வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு, அது அதுக்கு வந்து தடை இல்லை என்ற விதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். ஒரு தடவை அதாவது ஜைனப் பின்த் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய மகள், ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வஃபாத்தாயினாங்க. அப்படி வஃபாத்தாகின்ற போதுதான் இது போன்று மக்கள்லாம் பெண்கள்லாம் வந்து அதிகமாக அழுகின்றார்கள். அப்படி அழுகின்ற போது சத்தம் போட்டு அடிக்க போறாங்க, சாட்டை எடுத்து சாட்டை எடுத்து அடிக்க போறாங்க. அப்படி அடிக்க போகின்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அவர் உமர் ரலியல்லாஹு அவர்களை தடுக்கின்றார்கள். தடுத்து விட்டு அதுக்கு பிறகு சொல்றாங்க, அழுபவர் அழுகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. விட்டுட்டு அதே நேரத்தில் இந்த சத்தமாக அழுவது தடை செய்யப்பட்டது. அதே நேரத்தில் மென்மையாக தம்முடைய அன்பின் வெளிப்பாடாக அழுவது தடை செய்யப்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னஹு மஹுமா கான மினல் ஐனி வல் கல்பி ஃபமினல்லாஹு மினர் ரஹ்மா. அதாவது ஒருவர் சத்தம் இல்லாமல் மிக அமைதியாக கண்ணீர் மட்டும் வருகிறது என்று சொன்னால் அது அன்பினாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தினாலும் வரக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். ஆக நம்முடைய நெருக்கமான குடும்ப உறுப்பினர் இறந்து போய்விட்டால் அதற்காக நம்ம மென்மையாக கண்ணீர் விடுவதில் எந்தவித தடையும் கிடையாது என்பதை நீ விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வமாக்கான மினல் எதி வல்லிசான், கையால் அடித்து கொண்டு வாயால் சத்தம் போட்டு கத்துவது அதுதான் மின ஷைத்தான், மின ஷைத்தான், அது ஷைத்தானுடைய செயல்பாடு. எனவே அது தடை செய்யப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவினர் சகோதரர்களே, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, நம்ம வந்து இது மாதிரி ஒப்பாரி வைத்து அழுவது, சட்டையை கிழித்துக் கொள்வது, இது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. கிராமங்கள்ல இப்பவும் சில ஊர்கள்லாம் அப்படி இருக்கும். அது போன்றவர்கள் இந்த செயல்பாடுகளிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹுசைன் அலி அவர்கள் கொல்லப்பட்டதன் காரணமாக இந்த முஹர்ரம் மாத முஹர்ரம் மாதம் பத்தாவது நாளை அவர்கள் ஷியாக்கள் மற்றவர்கள் துக்கமாக அனுஷ்டிக்கின்றார்கள், துக்கத்தை மேற்கொள்கின்றார்கள். அவர்கள் தான் இது மாதிரி காரியங்களை செய்கிறாங்க. என்னென்ன? இது போன்ற சட்டையை கிழித்துக் கொள்வது, அடித்துக் கொள்வது, ரத்தத்தை சிந்துவது, தீ மிதிப்பது, இது போன்ற ஏராளமான பிதாத்தான காரியங்களை இஸ்லாமிய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட செயல்பாடுகளை அவர்கள் செய்கின்றார்கள். அதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டவை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆடையை கிழித்துக் கொள்வது, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கின்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தஆ பிதாவல் ஜாஹிலியா. யார் சட்டையை கிழித்துக் கொள்கின்றாரோ, கன்னத்தில் அப்படி அடித்து கொண்டு, நெஞ்சில அல்லது கன்னத்தில் அடித்து கொள்கின்றாரோ, அதாவது ஜேப்பு பாக்கெட் அதெல்லாம் சட்டையை கிழித்துக் கொள்கின்றாரோ, அறியாமைக்கான வார்த்தைகளை சொல்லி, தவறான வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, அப்படி அறியாமைக்கான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அழைக்கின்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டது. ஆக இது போன்ற செயல்பாடுகளிலிருந்து நாம் முற்றிலுமாக விலகிக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்கள் சகோதரர்களே, அடுத்து ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். பஞ்சா வழிபாடு அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து அந்த ஷியாக்கள் செய்யக்கூடியது. பஞ்சா அப்படின்னு சொன்னா ஐந்து, ஐந்து என்று அர்த்தம். பஞ்ச் அப்படின்னு பாஞ்சு தான் பஞ்சு. அந்த பஞ்சா வழிபாடும் அப்படிங்கிறது அந்த ஷியாக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு நடைமுறை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு, அவங்களுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அதுக்கப்புறம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த அஞ்சு பேரும் சேர்ந்தவங்க தான் அஹ்லுல் பைத், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டது சொல்லப்பட்ட செய்தி. அப்ப இந்த அஞ்சு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர், அந்த அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படக்கூடியவர். இந்த அஞ்சு பேர் நினைவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விரல் என்ற அடிப்படையில அந்த அஞ்சு பஞ்சா வைத்து அதை வந்து வழிபட்டு இருப்பாங்க. இது வந்து இஸ்லாமிய வழிபாடுகள், இஸ்லாத்துல மார்க்கத்துல அறவே கூடாது. அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலை வழிபாட்டுக்கு நிகரான ஒன்றை அவர்கள் செய்கின்றார்கள். இதுவும் வந்து மிக அதாவது மிகப்பெரிய பாவம். இதிலிருந்து அவர்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களே, அடுத்து ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த மாதம் வந்து துக்கமான மாதம். அதனால இந்த மாதத்துல வந்து அவங்க நல்ல காரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க, சுப காரியங்களை எல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. அதை பார்த்து நம்ம முஸ் அதாவது சுன்னத்துல் ஜமாத்துல இருக்கக்கூடிய நம்ம முஸ்லிம்களும் அது மாதிரி இந்த முதல் பத்து அல்லது முஹர்ரம் மாதத்துல நல்ல காரியங்களை செய்யாமல் இருப்பாங்க. திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்யாமல் இருப்பார்கள். அது வந்து முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எல்லா மாதமும் நல்ல மாதம், எல்லா மாதமும் அல்லாஹ் படைத்த மாதம். அப்ப அதுல நம்ம வந்து தடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மாதத்திலையும் நம்ம நல்ல காரியங்களை செய்யலாம், அதுல எந்த தடையும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல ஒரு வசனத்தை நாம் பார்க்கின்றோம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா ஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஆகுமாக்கியதை நீங்கள் ஏன் தடை செய்து கொள்கின்றீர்கள்? அப்ப எல்லா நாட்களும் நல்ல நாட்கள், ஆகுமான நாட்கள், சந்தோஷத்துக்குரிய நாட்கள். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் துக்கமாக அனுஷ்டிக்க வேண்டும், துக்கம் மேற்கொள்ள வேண்டும்? அதனால எல்லா நாட்களும் சிறந்த நாட்களே என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகள் சகோதரர்களே, இந்த மாதத்திலே நம்ம செய்ய வேண்டியவை என்ன? செய்ய வேண்டியவை என்ன? அதாவது பொதுவாக இந்த மாதத்திலே ஆஷூரா என்ற ஒரு நாள் இருக்கிறது. அதிலே பல்வேறு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் அந்த தரை இறங்கிய நாள் இந்த ஆஷூரா நாள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காத்த பாதுகாத்த நாள் இந்த ஆஷூரா நாள் என்று சொல்லப்படுகிறது. இது மாதிரி பல்வேறு செய்திகள், பல்வேறு நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆஷூரா நாளிலே நடைபெற்றிருக்கிறது. அதே போல ஹுசைன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட நாளும் இந்த பத்தாவது நாள், முஹர்ரம் பத்தாவது நாள் ஆஷூரா என்ற நாள். ஆக இது மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் இதிலே நடை நடந்திருக்கின்றன. அத்தகைய இந்த ஆஷூரா நாளிலே நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நாளிலே நோன்பு நோற்பது. அதாவது ரமலான் மாதம் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக இந்த ஆஷூரா நோன்பு தான் கடமையாக்கப்பட்டிருந்தது. அதை தான் வந்து எல்லோரும் நோற்று வந்தார்கள். ஆஷூரா நோன்பை தான் நோற்று வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த புதிதிலிருந்து இந்த ஆஷூரா நோன்பை நோற்றார்கள். அதுக்கு பிறகுதான் ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்பட்டது. அப்ப இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, அஃலலு சியாம் பாத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம்.
ரமலானுடைய மாதத்துக்கு பிறகு சிறந்த நோன்பு அஃலலு சியாம், சிறந்த நோன்பு ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதம் நோக்கக்கூடிய அந்த நோன்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த முஹர்ரம் மாதத்துல நோன்பு நோக்கிறோம். அதுல குறிப்பாக அந்த ஆஷூரா பத்தாவது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுடைய சமூகத்தாரும் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாள் இந்த ஆஷூரா நாள். அப்ப அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வரும்போது அங்க உள்ள சூழ்நிலையெல்லாம் பார்த்தாங்க. அதுல முஹர்ரம் மாதம், அந்த மாதத்துல பார்க்கின்ற போது யூதர்கள் நோன்பு நோற்று வந்தார்கள். அப்போது அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க எதுக்காக இந்த ஆஷூரா நாள்ல, இந்த பத்தாவது முஹர்ரம் பத்தாவது நாள்ல நீங்க நோன்பு நோக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது அவங்க சொன்னாங்க, ஹாதா யோமுன் சாலி ஹாதா யோமுன் நஜ்ஜல்லாஹு பனி இஸ்ராயில் மின் அதுபிஹிம் ஃபஸாமஹு மூசா. இது வந்து ஒரு சிறந்த நாள், நல்லதொரு நாள். இந்த நாளில் தான் பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் தஆலா காப்பாற்றினான். எனவே அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். எனவே நாங்கள் நோன்பு நோக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை அவங்க சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅன அஹக்கு பி மூசா மின்கும், மூசாவை பின்பற்றுவதற்கு நான் உங்களிலே உங்களை விட அதிகம் தகுதி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸாமஹு வஅமர பிசியாமி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நோன்பு நோற்றாங்க, மக்களையும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். ஆக இப்படித்தான் இந்த ஆஷூரா நோன்பு நமக்கு வந்தது. ஆக யூதர்கள் அந்த நோன்பை நோற்று வந்தார்கள். அதை செய்தியை கேட்டுவிட்டு மூசாவை பின்பற்றுவதற்கு நான் உங்களை விட மிகவும் தகுதியானவன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நோன்பு நோற்றார்கள். மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். மக்களும் அந்த நோன்பை நோற்று வந்தார்கள். இப்படி காலம் சென்றது. அதன் பிறகு ரமலான் மாதம் நோன்பு வந்தது. ரமலானை தொடர்ந்து நம்ம வந்து ஒரு மாத காலம் நோன்பு நோக்கின்றோம். இப்படி போகின்றது. அப்படி போகின்ற போது கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் யூதர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள், நசாராக்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று பல்வேறு செய்திகளை அவ்வப்போது சொல்லி வந்திருக்கின்றார்கள். அப்படி சொல்லி வந்த காலகட்டத்தில் ஒரு தடவை மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லி வருகின்றார்கள், அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று. ஆனா இந்த ஷா அதாவது ஆஷூரா நாளில அவங்களும் நோன்பு நோக்கிறாங்க, நம்மளும் நோன்பு வைக்கிறோம், அவங்களுக்கு தோதுவாயிருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இது மாதிரி அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்ப இதா கானல் ஆமுல் முக்பிலு இன்ஷா அல்லாஹ் சும்னா அல் யௌம தாசிஅ.
இந்த கேள்வியை நீங்க கேட்டுட்டீங்க, சரிதான். அப்ப இன்ஷா அல்லாஹ் நான் எதிர்வரும் ஆண்டு இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோற்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது சொல்லக்கூடிய ஆண்டு வந்து அவங்க வாழ்ந்த கடைசி காலகட்டம். அப்படி இருந்ததுனால பலன் எழுத்தில் ஆமுல் முகபில் ஹத்தா துவஃபிய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க இந்த செய்தியை சொன்ன பிறகு அவங்க வஃபாத் ஆகிவிட்டாங்க. அடுத்த ஆண்டே அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. அந்த ஆஷூராவை அவர்கள் அடையவில்லை. அப்ப இந்த ஹதீஸின் அடிப்படையில தான் இன்று ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் நம்ம நோன்பு நோக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நோன்பை நோற்பதன் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், பயன் என்ன, நன்மை என்ன என்று பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு. அதாவது ஒரு ஆண்டு, இந்த ஆண்டுடைய இந்த ஆண்டுக்கு முன்பாக நாம் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் ஆதரவு வைக்கிறேன், நன்மை எதிர்பார்க்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஓராண்டு, கடந்த ஆண்டில் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன இந்த நோன்பு நோற்பதன் காரணமாக. எனவே இந்த நோன்பை நாம் நல்ல விதமாக நோற்று, அதே போல மற்றவர்களும் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தை குடும்ப உறுப்பினர்களும் நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அத்தகைய நல் வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. இந்த முஹர்ரம் மாதத்தின் சிறப்பை உணர்ந்து அதிலே செய்யக்கூடிய நல்ல செயல்களை செய்வதற்கும் அதிலே செய்யக்கூடாத செயல்களிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் அப்படியே முன்னால வந்துருங்க, இடம் இருக்கு பாருங்க முன்னால.